வணக்கம். Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. நம்ம சேனலோடைய இன்டென்ட் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்வதற்கான கண்டென்ட் தான் ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். மனதையும் உடலையும் ஒருங்கிணைத்து நம்ம உடலையும் நம்ம வாழ்க்கையையும் கட்டுப்படுத்துகிற மூளை பற்றிய தகவல்களை நிறைய நாம பார்த்துருக்கோம். அடுத்ததாக உணர்வுகள் ரீதியான தாக்கங்கள் உடல்ல என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்றத பற்றி ஹார்மோன் ஃபங்க்ஷன்ஸ் பற்றி பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கோம். Not only functions, அது என்டையர் திங். ஒரு ஹார்மோனை எடுத்துக்கிட்டா அது எங்கேருந்து ப்ரொடியூஸ் ஆகுது, எதுக்காக ப்ரொடியூஸ் ஆகுது, அது என்ன ரோல் பண்ணுது, அது கம்மியானா என்ன ஆகும், அதிகமான என்ன ஆகும், அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு வருவது எப்படி அப்படின்ற பல ஆங்கிளில் ஒரு ஒரு ஹார்மோனை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இதனுடைய பயன் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு கோபம் வருது, யாரோ ஒருத்தர் ஒரு பிடிக்காதவங்க நம்ம ஏதோ சொல்லிட்டாங்க, கோபம் வருது, திரும்ப அதை நினைச்சு பார்க்குறோம், அதிகமாகுது, திரும்ப நினைச்சு பார்க்குறோம், இன்னும் அதிகமாகுது, வெறி ஆகுது, டென்ஷன் ஆகுது, எமோஷனாக கொந்தளிக்கிறோம், லைஃபே கவனச்சிதறலாக மாறுது. இந்த மாதிரி ஆகும்போது இது அவ்வளோ தூரம் போக வேணாம், இது ஒரு நெருப்பு அணைக்கிறதுக்கு ஒரு தண்ணி இது பண்ணால் அது அந்த இடத்துல சால்வ் ஆகிற பிரச்சனை. இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குன்னு இன்னும் ஒரு உதாரணமாக சொன்னோம்னா, ஒரு செடியை ஒரு அடி இருக்கும்போது ஈஸியாக பிடுங்கிடலாம். அதே ஒரு 4 அடி வளர்ந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதே ஒரு மரமா மாறிச்சு, 10 அடி மாறிச்சு அப்படின்னும் போது அதை பிடுங்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அதே இன்னும் மிகப்பெரிய அளவுல கட்டுக்கடங்காத வளர்ந்து போயிட்டுது அப்படின்னா அதுக்கு அடியில தான் நாம இருக்கணுமே தவிர நம்மளால அதை வந்து அவ்வளோ ஈஸியாக கையால் பிடுங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் நமக்குள்ள நிகழ்கிற எமோஷன்ஸ் வந்து ஒரு தவறுதலான எமோஷன்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு பழிவாங்குற உணர்ச்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு கெட்ட சிந்தனைகள், ஏமாற்ற இந்த மாதிரியான எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அது பெருசாகும் போது நம்மளை அதனுடைய விளைவுகளை நாம் சந்திச்சாகணும். அது நம்ம உடலுக்குள்ள நிகழ்ற உணர்வுகள் நம்ம உடலை தாக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் எளிமையா சொல்லணும்னா, ஒரு பொறாமை, ஒரு புரளி பேசுறது, எனி கைண்ட் ஆஃப் ஒரு ராங் எமோஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்றவங்க மேலே நாம் வந்து செலுத்தணும்னு நினைக்கிறோம், அவங்க மேலே நம்ம கோபமாக இருக்கிறோம். ஆனால் அந்த பாதிப்பு எந்த இடத்துல அந்த ஹீட்டு எரியுதோ அந்த இடம்தான் தீஞ்சு கருகி போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம அந்த எமோஷன்ஸ் ஹேண்டில் பண்ணுற விதத்தில் அதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குன்றத ஒரு விழிப்புணர்வோடு அதை அணுகுனோம்னா, அந்த எரியிற நெருப்பை எதை கொண்டு அணைக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வைஸ் நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரியான இன்டென்ஷனில் தான் நம்ம சேனல் நகருது. Shine your max by shine your mind. அது வந்து இந்த மாதிரி ஜஸ்ட் பேசுறதுனாலையும் ஃபிலாசபி, அறிவியல் இதெல்லாம் பேசிட்டா வாழ்க்கை மாறிடுமா அப்படின்னு இல்லை, ஒரு புரிதல் ஏற்படும். நம்ம ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும்னா அதற்கான சுற்றுச்சூழலை அமைக்கணும் இல்லைங்களா? ஒரு கடுமையான குப்பை மேட்டில் போயிட்டு அதை எதுவுமே க்ளீன் பண்ணாம அதுக்குள்ள ஏறி அழகான ஒரு மார்பிள் போட்டு வீடு கட்டி நல்லா வாழணும் அப்படின்னு நினைச்சா அது எந்த அளவுக்கு பொருத்தமில்லாததா இருக்குமோ, அந்த மாதிரி வெறுமனே போயிட்டு நான் அதை மாதிரி முன்னேறணும், என் வாழ்க்கை மேம்படணும்னு நினைக்கிறதுன்றது வந்து ஜஸ்ட் நினப்பாக தான் இருக்குமே தவிர அதில் எந்த மாற்றமும் இருக்க போகிறது கிடையாது. ஸோ நமக்கு அந்த அந்த குப்பைகளை அகற்றி அது நம்ம வாழ்க்கை மேம்படுத்து படுவதற்கு ஏதுவாக பண்படுத்தணும், அதுக்கு மாற்றணும். ஒரு பயிர் வைக்கிறோம், ஒரு விவசாயம் பண்ணணும்னா களை மிகுந்த நிலத்தை உழுது பதப்படுத்தி அதை சுத்தப்படுத்தினாதான் நம்ம அதில் போய் விதைய நம்ம வந்து விதைக்க முடியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதற்கு முன்னாடி நாம செயல்படுத்துகிற நிகழ்வாக தான் நான் இந்த வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்டென்ஷன் வந்து உங்களை பதப்படுத்தணும், உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும். இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு. இந்த கோபம்ன்றது வந்து not only for you, எல்லாருக்கும் ஆஸ் எ ஹியூமனாக இருக்கிற விஷயம், எல்லாரும் உடல்லையுமே இருக்கிற ஹார்மோனல் சம்மந்தப்பட்ட விஷயமா கூட இதை அணுகலாம் அப்படின்றத நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் NPY அப்படின்ற ஒரு ஹார்மோன் பற்றி பார்க்கலாம் வாங்க. பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது சொல்லுங்க பார்ப்போம். ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. அகோர பசி, கொலை பசி, பசியில வந்து பசி வந்தா பத்தும் பறந்து ஓடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பிக்சர் இது வந்து. இது வந்து உங்களுக்கு பசியை உணர வைக்கிற ஹார்மோன், அதாவது அந்த பசின்ற ஒரு கொடூரத்தை உணர வைக்கிற ஒரு அந்த ஃபீலை கொடுக்குற ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிற ஒரு ஹார்மோன் இது நியூரோ பெப்டைட் ஒய். ஒய்னா ஏற்கனவே நம்ம வந்து சப்ஸ்டன்ஸ் பி அப்படின்னு ஒரு ஹார்மோன் பற்றி பார்த்தோம். அதில் அந்த பி ஸ்டாண்ட் ஃபார் பெப்டைடு அப்படின்னு பார்த்தோம். இதுவும் கைண்ட் ஆஃப் பெப்டைடு ஹார்மோன் தான். அதனால தான் neuro peptide Y. Y stands for like tyrosine அப்படின்னு ஒரு அமினோ ஆசிடை மென்ஷன் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ என்பிஒய்ன்றது வந்து நியூரோ பெப்டைட் ஒய். உங்களுக்கு எப்போதுமே பசி எடுப்பது போல் உணர்கிறீர்களா? உங்கள் உடலில் ஒரு ஹார்மோன் இதற்கு பின்னால் உள்ளது. நம்ம நிறைய TV shows, reality shows, cinema, movie, serial எல்லாத்துலேயுமே பார்த்துருப்போம். I am a foodie, food lover. அப்படியே அது ஒரு ஒரு என்ஜாய் பண்ணி ஸோ நிறைய விதமான ஃபுட்டை உள்ளே தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. நான் எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடுவேன். ஐயோ நான் எனக்கு என்னது சோறு முக்கியம், சோறு முக்கியம், நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒரு காமெடியாக அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாங்க தங்களை. ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக எதை கண்டாலும் திங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பசி ஏற்படுறதுக்கு காரணம் இந்த என்பிஒய் ஹார்மோன் தான் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ என்பிஒய் உங்க பசி ஹார்மோன், மூளையிலிருந்து சுரக்கிறது, சாப்பிட சிக்னல் கொடுக்குற ஒரு ஹார்மோன் இது. ஸோ பசி உணர்வை தூண்டுகிறது. நான் ஏற்கனவே வந்து கிரேலின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் வந்து பசியை தூண்டுது, அதுக்கான ஒரு ஹார்மோன் அதுன்னு பார்த்துருந்தோம். ஸோ அது என்ன மாதிரியான உணர்வை தூண்டுது? இப்போ அட்ரினலின்னா பதட்டம் அதிகமாக காமிக்கிற ஒரு ஹார்மோன். கார்டிசோல்னா நாட்பட்ட மன அழுத்தம் உள்ளே குமுறிக்கிட்டு இருக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த பக்கம் வந்து டோபமைனா அளவுக்கு அதிகமான ஒரு சந்தோஷமான உணர்வை கொடுக்குற ஹார்மோன்னு பார்த்தோம். அதிலே செரட்டோனின், என்டார்பின் இதெல்லாம் வந்து ஒரு ஃபீல் குட்டு, மைண்ட் பூஸ்டர் அந்த மாதிரியான ஒரு ஹார்மோன்னு பார்த்தோம். ஸோ அந்த லேயர் இருக்குல்ல, ஒவ்வொரு லேயர் ஒரு கோபத்தோட அளவீடு இருக்குல்ல, அது ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ஒரு தனி ஹார்மோனா வேலை செய்யுது. ஒரு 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 உடல் அப்படின்றது வந்து 37 புள்ளி லட்சம் கோடி செல்களால் ஆனது. ஸோ இவ்வளோ பெரிய கான்செப்ட், இவ்வளோ பெரிய நம்பர் ஆஃப் செல்ஸ் இருக்கிற ஒரு ஒரு குழு கொண்ட ஒரு உலகம் தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய உடலும். அதை ஒன் மேன் ஆர்மியா, ஒன் மேன் ஷோவா மூளை வந்து எல்லாத்தையும் வேலை வாங்கலாம். பட் இந்த உணர்வுகள் ரீதியான, அதாவது நம்ம சொல்லுவாங்கல்ல, தம்பின்னா தம்பின்னு ஒரு மரியாதை கிடையாது, டேனா டேன்னு டே. ஸோ அந்த வேவ் லென்த் மாறுதுல்ல, அந்த சந்தோஷத்துக்கும் சரி டென்ஷனுக்கும் சரி. ஸோ அந்த மாதிரி பசியில கூட கிரேலின் ஒரு ரோல் பண்ணுது பசி உணர்வை தூண்டுறதுக்கு. இது என்பிஒயும் பசியை அந்த உணர்வை அதை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் எடுத்துக்குது. இது வந்து இந்த என்பிஒய்ன்றது வந்து not only பசிக்காக மட்டும் கிடையாது, வாசோ கன்ஸ்ட்ரிக்ஷன்ஸ், அதாவது ரத்த நாளங்களை சுருக்கி ரத்த அழுத்தத்தை அதிகரிக்க செய்யறதுக்கான ஒரு ஹார்மோனாகவும் இருக்கிறது. மன அழுத்தத்திற்கு வந்து காரணமான ஒரு ஹார்மோனாகவும் இருக்கு. நிறைய மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஹார்மோன் நிறைய அதையும் பார்த்துருக்கோம். ஏன்னா ஒரு VIP hormone, vaso intestinal peptide, vaso active intestinal பெப்டைடுன்னு ஒரு ஹார்மோன் பார்த்தோம். அது வந்து குடல், மூளை, லங்ஸ் இந்த ஏரியாவெல்லாம் சுரக்கும். அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்குற ஹார்மோன்னு பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள், டிஃப்ரெண்ட் வேவ் லென்த்தில் அந்தந்த லேயருக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஹார்மோன் வேலை செய்யுது. ஏன்னா ஒரு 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 குழுவா சேர்ந்து அந்த உடல் என்ற உலகத்தை வந்து பங்கெடுத்து அதை வந்து வழி நடத்துறாங்க அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். ஸோ அதே மாதிரி தான் என்பிஐன்றது வந்து ஒரு இது வேற ஒரு ரோலும். இப்போ பசி வந்தால் என்ன ஆகும்? பதட்டம் அதிகமாகுமா? ஒரு டென்ஷன் அதிகமாகுமா? ஒரு ஒரு அப்படியே ஒரு மாதிரி அதான் அந்த அந்த முகத்தை காமிச்சோம்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு அப்ரோச் இருக்குமா? இதுல எல்லாமே மிக்ஸ் ஆயிருக்குல்ல, எல்லாமே மிக்ஸ் ஆயிருக்குல்ல. கண்ணுங்க அப்படியே பித்திங்கி, அது அவ்வளோ டென்ஷன், மண்டை அப்படியே சூடாகி. ஸோ இந்த மாதிரியான அத்தனை விஷயங்களையும் கொடுத்துருமா? இது எல்லா இடத்துலையுமே ரோல் பண்ணுது இந்த என்பிஓ ஹார்மோன்றதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ இந்த என்பிஒய் எப்படி வேலை செய்யுதுன்னா, ரொம்ப நேரம் உணவு இல்லைன்னா, நீண்ட நேரம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிருது. அதனால மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. மன அழுத்தம் நீங்கள் வேற எதனா மூலமாக மன அழுத்தம் வந்தாலுமே கூட என்பிஐ சுரக்கும். வேற எதனா ஆஃபீஸில் பிரச்சனை இல்லை, யாராவது சொந்தக்காரன் எதையா சொல்லிட்டான் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து என்பிஐ சுரக்கும். ஸோ என்பிஐ அதிகமாக இருக்கும்போது பசி உணர்வும் ஒரு லெஸ் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிலர் பார்ப்பீங்கள, ஒரு நல்ல ஃபீல் வரணும்னா போய் நல்லா ஒரு செமையாக ஒரு பிரியாணி இல்லை சிக்கனை ஒரு 1 கிலோ 2 கிலோ வாங்கிட்டு வந்து காட்டுக்காருன்னு காட்டுவாங்க, நல்லா ஆயிடுவாங்க. ஸோ அந்த ஃபீலிங்க்கு தகுந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு டிசைட் பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ரோல் பண்ணுறதுல இந்த என்பிஒய் ஹார்மோனை. பசியும் உடல் எடையும். அதிக என்பிஒய் சுரந்தா என்ன ஆகும் அப்படின்னா, எப்போதும் பசி இருக்கும். I foodie lover, நான் எதை கிடைச்சாலும் சாப்பிடுவேன், ஐயோ சோறு முக்கியம், சோறு தான் கடவுள், சோறு சோறு சோறு. ஸோ அதை வந்து என்கரேஜ் பண்ணி அவங்களே வந்து பூஸ்ட் பண்ணி அதை வந்து டோபமைன் சுரக்க வச்சுப்பாங்க அதில். ஸோ உடல் எடையை கூட வச்சுப்பாங்க, அதெல்லாம் இருக்கும். ஸோ உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக அமையுது இந்த என்பிஒய் ஹார்மோன். ஒத்து வராத பழக்கங்கள் என்பிஒய்யை பாதிக்கும். தவறான உணவு நேரம், சரியான நேரத்தில் சாப்பிடாம இருக்கிறது வந்து கண்டிப்பாக என்பிஒய் பாதிக்கும். அதிக மன அழுத்தத்தை நீங்கள் கேரி பண்ணீங்கன்னா என்பிஒய் பாதிக்கும். ஃபைபர் ஃபுட் வந்து காய்கறி, பழங்கள், என்ன சொல்றது, கோதுமை நிறைந்த உணவுகள், கான், இந்த மாதிரியான ஒரு ஹை ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற உணவுகள் எடுக்காத பட்சத்தில் என்பிஒய் அதிகரிக்கும். ஸோ என்பிஐக்கு சமநிலைக்கு என்னதான் வழி அப்படின்னா, நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஃபைபர் உணவு சாப்பிடுங்க, டென்ஷனை குறைங்க, அதிக பசி ஏற்பட்டால் கொஞ்சம் தண்ணி குடிச்சு அதை நியூட்ரலைஸ் பண்ணுங்க அப்படின்றதையும், சாப்பாடு கிடைக்காத பட்சத்தில் நான் ஏற்கனவே ஒரு டைம் சொல்லியிருக்கேன், சாப்பிட்றதுக்கு 1/2 அன் ஹவர் முன்னாடி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் 1/2 அன் ஹவர் கழிச்சும் தண்ணி குடிக்கும்போது உங்களோட டைஜஷன் ப்ராசஸ் வந்து ஸ்மார்ட்டாக நடக்கும். ஸோ அஃப்கோர்ஸ் நீங்கள் அடுத்த ஒரு 1/2 அன் ஹவருக்கு சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லைனாக்கா அந்த நேரத்தில் தண்ணி குடிச்சு வயிறு ரொப்புங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்பிஐ சமாளிக்கிறதுக்கு, சமநிலைப்படுத்துறதுக்கான வழியாக நம்ம பார்க்குறோம். உடல் எடையும் ஆரோக்கியத்தையும் கட்டுப்படுத்தலாம். பசியை புரிந்து கொள்ளுங்கள். என்பிஒய் ஹார்மோனை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். என்பிஐ சமநிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் எடையையும் ஆரோக்கியத்தையும் கட்டுப்படுத்திக்கோங்க. இன்றே தொடங்கவும். பசியின் காரணத்தை புரிந்து கொண்டீர்கள். நல்ல பழக்கங்களை பின்பற்றிக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.